நாம் இன்று பார்க்கக்கூடிய தொழில்நுட்பம் பார்த்தீங்க அப்படின்னா, விவசாயிகள் சந்தித்து கொண்டிருக்கும் என்னென்ன பிரச்சனை, அதை எப்படி தீர்வு காணலாங்கிறத பற்றி ஒரு கருத்து பரிமாற்றம் செஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கங்க.
ஐயா, இப்போ வந்து விவசாயி நிறையா பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க.
இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலை என்னென்ன பிரச்சனைலாம் சந்திக்கிறாங்க ஐயா?
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உரம் தட்டுப்பாடு, பொருளாதார செலவு அதிகம், வேலை ஆட்கள் இல்லை,
உரத்தட்டுப்பாடு, பொருளாதார செலவு அதிகமாகுது, வேலை ஆட்கள் வந்து களை எடுக்கிறதுக்கும் மற்ற இதுக்கும் வேலை ஆட்கள் வரல,
மருந்து செலவுங்க அதிகம்.
மருந்து செலவினங்கள் அதிகமாகுது. வேறங்க ஐயா, நீங்கள் என்ன சொல்ல வரீங்களா?
உற்பத்தி பண்ணுற பொருளுக்கு தகுந்த வில இல்லை.
சரியான விலை இல்லை அப்படின்னு நிறைய கருத்துக்கள் நிலவுது.
சரியான
அதான் உண்மையுமே கூட இல்லையா? எப்படின்னா, விவசாயிகள் ஒரு செய்யறதுக்கு முன்னாடி என்னென்ன தெரிஞ்சிருக்கணும்னு ஃபஸ்ட் நம்ம பார்த்துக்கலாம். ஒரு விவசாயம் செய்யறதுக்கு முன்னாடி என்ன தெரிஞ்சுக்கணும்? நாம ஒரு பயிர் செய்கிறோம் அப்படின்னு இப்போ நீங்கள் மக்காச்சோளமே நீங்கள் அதிகமாக என்ன பயிர் செய்கிறீங்க?
அதிகம் எல்லாம் பல பயிர் இல்லைங்களா?
மக்காச்சோளம்.
அதிகமாக மக்காச்சோளம் பண்ணுறோம்.
மக்காச்சோளம்.
மக்காச்சோளம் பண்ணுறோம்னா அந்த பயிரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா?
ஆமாம், தெரியும் தான்.
இப்போ அந்த பயிருடைய 10 வருஷத்துடைய டேட்டா பேஸ் நம்ம எடுக்கணும். 10 வருஷத்தில் எப்போல்லாம் வந்து அதிகமாச்சு, எப்போல்லாம் குறைஞ்சது, என்ன காரணத்தால அதிகரிச்சது, என்ன காரணத்தால் குறைஞ்சது அப்படிங்கிற ரீசன் தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா?
தெரிஞ்சது.
அப்படி தெரிஞ்சிருந்தால் தான் அந்த பயிர் நாம் செய்யணும். எந்த டேட்டா ரெக்கார்ட்ஸுமே இல்லாமல் பக்கத்து காட்டுக்காரங்க செய்கிறாங்க அப்படின்னு நம்ம செய்யவே கூடாது. ஒரு பயிரை செய்யும் பொழுது அந்த பயிருடைய விலை நிலவரம் என்ன போயிட்டு இருக்குது, அது எதனால் அதிகரிச்சது, எதனால் குறைஞ்சதுங்கிற மாதிரி தெரியணுமா இல்லைங்களா? அது தெரியணும்.
நல்லா தண்ணி நல்ல மழையில இருந்தால் ஈல்டு வருதுங்க.
அதுதான் அதான் இந்த 10 வருஷத்துல ஏன் அதிகரிச்சது,
அதேமாரி பூச்சி புழு அதிகம் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு டைம் அது குறையிறது வரும்.
அதுதான் அதான் ஏன் அதிகரிச்சது, ஏன் குறைஞ்சது, பூச்சி புழுவாலையா, இல்லை மழை அதிகமாக பெஞ்சதுனாலயா, இல்லை வந்து மழையே பெய்யாமல் வறட்சியாக இருந்ததுனாலயா அப்படின்னு தெரியணும் இல்லையா?
மழையே பெய்யாதான் வறட்சி.
இது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். எந்த ஒரு பயிர் செஞ்சாலுமே இந்த ரெக்கார்ட் நம்ம 10 வருஷ ரெக்கார்ட் நம்ம வச்சுக்கணும்.
தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ரெண்டாவது என்ன தெரிஞ்சுக்கணும், நம்ம மண்ணில்
என்ன சக்தி?
வளம்.
என்ன சத்து இருக்குது, என்ன சத்து வரல, இந்த சூழ்நிலைக்கு அந்த பயிர் நாம் விளைவிக்கக்கூடிய பயிர் வருமா வராதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
ஆ.
இது ரெண்டு. மூணாவது, இடுபொருட்களின் செலவு அதிகரிக்குது இல்லையா? அப்போ அதெல்லாம் எங்கெங்கெல்லாம் குறைக்கலாம் அப்படின்னு தெரியணுமா இல்லையா? இப்போ என்ன பண்ணலாம், உர செலவு குறைக்கணும், மருந்து இந்த சத்து கொடுக்கணும் இல்லையா, வளர்ச்சிக்கு சத்து கொடுக்குறோம் அது குறைக்கணும். அதுக்கடுத்து நான் பூச்சி நோய் வந்தால் அதுக்கு குறைக்கணும். அப்போ அதுக்கு என்னென்ன தொழில்நுட்பங்கள் நம்மகிட்டயே இருக்குது. இப்போ நான் மண் வளம் மேலாண்மைக்கு என்ன பண்ணலாம், பசுந்தாள் உரங்கள், பசுந்தலை உரம், சாணம், எருவு, உயிர் உரங்கள், மண்புழு உரம் இதெல்லாம் பயன்படுத்தலாம்.
இயற்கை உரமா.
அதே மாதிரி மீன் அமிலம், பஞ்சகாவியா, தசகாவியா, அக்னேஸ்திரா நிறையா இருக்குது இல்லையா?
ஜீவாமிர்தம். ம்.
இந்த மாதிரிலாம் வேம்பு கரைசல் இந்த மாதிரி நிறையா இருக்குது. வேப்ப எண்ணெய் இது மாதிரி இதெல்லாம் பண்ணாமல் செலவு குறையுங்க ஐயா.
மருந்து அடிக்காமல் இதெல்லாம் பயன்படுத்தினோம்னா குறையும்.
அதே மாதிரி ஊடு பயிர் சாகுபடி,
மருந்தடிக்காத நீ பண்ணீங்கன்னா அந்த பயிரே இல்லை.
அதுதான் சொல்ல வரேன்.
அதுதான் நம்ம கொடுத்துட்டோமே, முன்ன ஏற்கனவே பண்ணிவிட்டோமே.
அதுதாங்க இப்போ எப்படின்னா, இப்போ இதெல்லாம் குறைக்கிறதுக்கு உண்டான தொழில்நுட்பம் என்ன அப்படின்னு பண்ணீங்கன்னா குறைஞ்சிரும்.
ஏற்கனவே கெடுத்துவிட்டோம். ஆ.
சொல்லுங்க.
நன்மை செய்யக்கூடிய பூச்சினங்கள் இது அதிகரிக்கும்.
இது நாளுக்கு நாளாக தான் குறையும். நம்ம திடீர்னு பண்ணோம்னா இந்த பயிர் வர முடியாது.
பண்ண குறையாது இல்லை. அதுதான் இதை தெரிஞ்சுக்கிட்டு
ஏ அவன் அவ்வளோ பண்ணிவிட்டான், நம்ம இவ்வளோ ஆகி போச்சு.
இது கரெக்டு
உரம் போட்டால் தான்
ஆ
தான், கரெக்ட் தான்.
வருது, உரம் போடலைன்னா வரல.
அப்போ ஒரு பயிர் செஞ்சோம்னா அந்த பயிருக்கு என்ன பூச்சி
ஆ
ஏற்ற
நோய் வரும்னு தெரிஞ்சுக்கணும்ல.
ஆமாம்,
தெரிஞ்சிருந்தா முன்னாலே பண்ணாமல் என்ன பண்ணலாம், 100% குறைக்க முடியல கூட ஒரு 50 to 70% குறைக்கலாம் இல்லையா? இப்போ செலவினங்களே குறையும். சரி, இதெல்லாம் உற்பத்தி பண்ணிட்டேங்க, அதுக்கடுத்து எங்கே விற்பனை செய்வது, யார் மூலம் விற்பனை செய்வது அப்படின்னு தெரியணுமா இல்லையா?
ம். ம்.
எதன் மூலம் விற்பனை செய்கிறோம் அப்படி தெரிஞ்சிருந்தா தான் நம்ம என்ன பண்ணணும், அந்த பயிரையே செய்யணும். அதுக்கடுத்து விற்பனை செய்ய முடியல பட்சத்தில் என்ன பண்ணணும், மதிப்பு கூட்டி விற்பனை செய்ய முடியுமா?
ம்.
அப்படி செஞ்சால் என்ன மாதிரிலாம் மதிப்பு கூட்ட முடியும் ஒரு பொருளை? ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து பால் நேராக கொண்டு போய் ஊற்றுறோம், எவ்வளோ ஊற்றுறோம்?
40 ரூபாய்க்கு ஊற்றுறோம்.
40 ரூபாய்க்கு ஊற்றுறோம். அதுவே தயிராக பண்ணி ஊற்றுனா இன்னும் அதிகமாகுது.
பேக்கெட் பால்
அதே மோராக பண்ணி ஊற்றுனீங்கன்னா இன்னும் அதிகமாகுது.
இன்னும் போகும்.
அதே நெய்யாக பண்ணிங்கன்னா, வெண்ணெயாக பண்ணுறீங்க, அதுக்கு நெய்யாக பண்ணினா ரொம்ப நாளையும் வச்சுருக்கலாம், மதிப்பு கூட்ட கூட்ட பொருள் அதிகமாகும், இந்த வேல்யூ அதிகமாகும்.
எடுத்துட்டு இன்னும் நல்லா அது 7.
அப்போ என்ன பண்ணணும், இந்த தொழில்நுட்பங்கள்லாம் தெரிஞ்சாதான் எந்த பயிராக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் செஞ்சாதான் நிற்க முடியும். ரெண்டாவது வந்து நாம் நேரடியாக விற்பனை செய்கிறதுக்கு முயற்சி செய்யணும் இல்லையா? அதுக்குண்டான தளங்கள் நிறையா இருக்குது, ஒழுங்குமுறை விற்பனை கூட இருக்குது, உழவர் சந்தை இருக்குது. இன்னும் நாமளே என்ன பண்ணலாம், நகரத்தை விட்டு என்ன பண்ணலாம், ஒரு வாட்ஸ்அப் குரூப்போ டெலிகிராம் குரூப்போ உருவாக்கி நாம் நேரடியாக விற்பனை செய்கிறதுக்கு முயற்சி செய்யணும் இல்லையா? இந்த அடிப்படையான கருத்தில் தெரிஞ்சு நம்ம என்ன பண்ணலாம், விவசாயம் செஞ்சோம்னா ஓரளவுக்கு நட்டம் வராமல் நிற்க முடியும் இல்லையா? பரவாயில்லைங்க, உங்களுடைய அனுபவத்தை எங்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. எனவே அனைத்து விவசாய சார்பாகவும் நன்றிங்க ஐயா.
வணக்கம்.